நான் சுதாகர், மாற்றுத்திறனாளி அறக்கட்டளையுடைய ஃபவுண்டர். இன்றைக்கி இந்த கிராமத்தில் வந்து ஒரு அன்பு குடில் என்ற ஒரு நிகழ்வு வந்து நடந்திருக்கு. ரொம்ப நாள் ஆசைன்னு வச்சுங்களேன். எங்களோட மாற்றுத்திறனாளி அறக்கட்டளையுடைய பெருநாள் கனவு இந்த அன்பு குடில். இன்றைக்கி வந்து மக்களுடைய பேர் ஆதரவோடு இன்றைக்கி வந்து துவங்கியிருக்கோம். இந்த அன்பு குடிலுடைய முதல் அத்தியாயம் என்னென்னா, இங்கே வந்து ஒரு புத்தக குடில் இருக்குது, உணவு குடில் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து உடை குடில் இருக்குது, அதுக்கப்புறம் நேப்கின்கான உரிய உணர்வுபூர்வமான குடில் இருக்குது. இங்கே எல்லாமே அறிவும் இங்கே கிடைக்கும், வயிற்றுக்கு பசி ஆற்றுறதுக்கான அந்த உணவும் கிடைக்கும், மீதமான எல்லா பொருட்களும் இங்கே கிடைக்கும். அதேமாதிரி வந்து நோய் எதிர்ப்பு, நோயை வந்து பரவாமல் இருக்கிறது நேப்கினும் வந்து இங்கே வந்து மிஷின் ஒன்று வச்சுருக்கோம். ஒரு ரூபாய்க்கு ஒரு நேப்கின் பேக்கெட் வந்து இங்கே கிடைக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சு இது ஒரு துவக்கம் தான். மருத்துவ அறக்கட்டளை இன்னைக்கு இந்த துவங்குற விஷயம் இது இன்னொரு ஒரு யூனிக்காக சொல்லணும்னா, இந்த நாளும் இருக்கிற தமிழகத்திலேயே முதல் குடில், முதல் அமைப்பு இந்த இடத்துல தான் இருக்குது. இந்த துவக்கத்தில் பெரு ஆதரவு வந்து இங்கே சுற்றி இருக்கிற அடுக்குமாடி குடியிருப்பு இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சாங்க. எங்கள் ட்ரஸ்ட்டுடைய வாலண்டியர்ஸுங்கள் வந்து மிக ஆதரவோடு இதை துவங்கியிருக்கோம். இங்கே நிறைய ஏழ்மை இருக்குது. இந்த கிராமம் வந்து சென்னைக்கு அருகாமையில் இருக்க அந்த கிராமம்ன்றதால இங்கே ஒரு அடுக்குமாடி குடியிருப்புகள், உயர்நிலை குடியாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் குடும்பங்கள் வந்து வறுமை நிலைக்கு தள்ளப்பட்ட, ஒரு ரியல் எஸ்டேட் பெருக்கத்தில் ஒரு வறுமை நிலைக்கு தள்ளப்பட்ட வேலைவாய்ப்பு இழந்த ஒரு கூட்டம் இங்கே இருக்குது. இவங்க ரெண்டு பேரையுமே வந்து சமநிலைப்படுத்துறதுக்கான ஒரு முயற்சி தான் இது. ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்குது, ஒரு விரோத உணர்வுகள் இருக்குது, தொடர்ந்து நடைபெற்றிருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து சரி செய்யறதுக்கான ஒரு நிகழ்வு தான் இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கோம். இங்கே நிறைய பேராண்ட வந்து தேவையற்ற பொருட்கள் நிறைய இருக்காங்க. அது உடையாக இருக்கலாம், புத்தகமாக இருக்கலாம், உணவாக இருக்கலாம், எல்லாமே வந்து தேவையற்ற ஒரு கூட்டத்தாண்ட இருக்குது. தேவைப்படுற கூட்டம் மிகப்பெரிய கூட்டம் இங்கே இருக்குது. அந்த ரெண்டு தேவைக்கு அதிகமாக இருக்கிற ஒரு விஷயத்த, வீணார ஒரு விஷயத்த தேவைப்படுற ஒரு மக்கள்கிட்ட எடுத்துன்னு வரதுக்காக தான் இன்றைக்கி அன்பு குடில் வந்து உருவாக்கியிருக்கோம். இது தொடர்ந்து வந்து செயல்படும். இது வந்து இவ்வளோ நாள் தான் செயல்படணும் ஒரு முற்றுப்புள்ளி இல்லை. காலம் தொட்டு எங்களுக்கும் பின்னாடி காலம் தொட்டு, ஏன்னா இந்த உலகம் தேவைகளுக்கான உலகமாக இருக்குது, தேவைகளுக்கான உருவாக்கப்பட்ட உலகம். அப்போ தேவை இருக்கிற வரைக்கும் இந்த அன்பு குடில் தொடர்ந்து இயங்கிட்டே இருக்கும். இப்போ அறக்கட்டளையிலே வந்து ஸ்போர்ட்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஒரு ஒரு நிகழ்வு வந்து ஏற்படுத்தி நடத்திட்டு வந்திருக்கோம். இதை தொடர்ந்து அன்பு குடில் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். இங்கே வந்தவங்க எல்லாம் சஜஷன் கொடுத்தாங்க. மருத்துவம் வந்து கண்டிப்பாக இன்னைக்கு நோய் எதிர்க்கிற ஒரு மருந்து மருத்துவ மருந்து வந்து விலை உயர்ந்த நிலையில் இருக்குது. அந்த தொடர்பையும் அதையும் இந்த இருக்கிறவங்க வந்து இல்லாதவங்களுக்கு வந்து அந்த அந்த வாங்கி கொடுக்குற தொடர்பும் அடுத்த நிகழ்வாக வந்து இருக்குது. இந்த அன்பு குடியிலேயே வந்து இந்த ஆடைகளை வந்து அந்த ரேக்கை மட்டும் வச்சுட்டு போகாமல், இல்லை இந்த புத்தகம் மட்டும் வந்து இந்த ரேக்கில் வச்சுட்டு போகாமல், இன்ன இங்கே ஒரு லட்சம் புத்தகங்களை வச்சு ஒரு லைப்ரரி ஒரு ஆரம்பிக்க போகிறோம். அந்த லைப்ரரியுடைய முக்கிய நோக்கம் என்னென்னா, இங்கே சுற்றி அடுக்க சுற்றி வந்து கல்வி நிறுவனங்கள் இருக்குங்க, நிறைய இருக்குது கல்வி நிறுவனங்கள். அந்த நிறுவனங்களில் இருக்க படிக்கிற பிள்ளைங்களுடைய புத்தகம் வந்து வீட்டுங்களை வந்து சேகரிக்கப்பட்டு ஒரு எதுக்கும் பயன்படாத அறிவு ஒரு மூளை மூலையில முடுக்கில் ஒரு அப்படியே அந்த அறிவு கிடக்கு.
அந்த புத்தகம்லாம் புதுசாக வந்து அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து சேரவங்களுக்கு ஒரு வருடத்துக்கு எடுத்து படிக்கலாம். காசு கொடுத்து வாங்காமல் நம்ம லைப்ரரியில் வந்து அந்த புத்தகம் எடுத்து படிக்கிறதுக்கான முயற்சி தான் இந்த ஒரு லட்சம் புக்கங்களை கலெக்ட் பண்ணி லைப்ரரி ஓப்பன் பண்ணுறதுக்காக தான் அந்த புத்தக குடில் ஆரம்பிச்சிருக்கு. அந்த ஆடை குடில் வந்து இங்கே மிக விரைவில் ஒரு கடை திறக்க போகிறோம். அதாவது எப்படி ஒரு துணி கடையோ, ஒரு புது துணி கடை எப்படி இருக்குமோ, ஏசிலாம் போட்டு எப்படி இருக்குமோ, ஒரு பில் பில்லோட, அதேமாரி பழைய இந்த துணிகளை வந்து ஒரு பெரிய கடை, ஒரு பதினஞ்சுக்கு இருபதுக்கான ஒரு கடையை ஓப்பன் பண்ணி அதில் வரவங்களுக்கு ஒரு ஆதார் கார்டுக்கு ஒரு மாதத்துக்கு மூணு ஆடையை எடுத்துக்கலாம். பில் போட்டு ஜீரோ பில் போட்டும் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த உணர்வு வரும், நான் இலவசமாக வந்து எடுத்துன்னு போகிறேன்னு ஒரு அந்த கூச்ச உணர்வுகளை தவிர்த்துக்காக அந்த பில் போடுற ஒரு ஒரு சிஸ்டம் வரப்போகுது, ஜீரோ பில் சிஸ்டம் வரப்போகுது. அது தொடர்ந்து நேப்கின் மிஷின் வந்து தொடர்ந்து செயல்பாட்டுக்கு இருக்கும். இன்றைக்கி ம மக்களுடைய வறுமை நிலையில் வந்து ஒரு நேப்கின் வந்து ஒரு தினம் ஒரு ரெண்டு மூணு நேப்கின் வந்து பயன்படுத்துகிற அளவுக்கு இன்றைக்கி பொருளாதார இருக்கிறதுக்கு கீழ்நிலையில் உள்ள பெண்கள் நிறையவே இருக்காங்க. என் கிராமத்தில் இருக்கிற மாதிரி கிராமத்தை சுற்றி இருக்கிறாங்க. அதை போக்குறதுக்காக ஒரு ரூபாய்க்கு அந்த நேப்கின் மிஷின் தொடர்ந்து செயல்பட்டு வரும். இந்த உணவுடைய ஃப்ரிட்ஜ் வந்து எந்த நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் திறந்தே இருக்கும். யாரும் உணவு எடுத்து வந்து வைக்கலாம். காய்கறி, பழம், பிரெட்டு, பிஸ்கட் எது வேணால் வைக்கலாம். அதேமாதிரி யார் வேணால் வந்து எடுத்துக்கலாம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.